வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். tamil anandha yogam, தியானமே யோகம், யோகமே ஞானம். வாழ்க வளமுடன். என்னை ஈன்ற தாய் தந்தையை வணங்கி, அருள் நிறை ஆசான் vethathiri maharishi ஐயா அவர்களை வணங்கி, இறை நிலையை வணங்கி, இந்த அரிய இணைப்பில் இணைந்துள்ள அருட்தொண்டர்கள் அத்தனை பேரையும் வணங்கி எனது உரையை துவங்குகிறேன். அதாவது vethathiri maharishi ஐயா கொடுத்திருக்க கருத்துக்களை nanmani ஐயா அவர்கள், அருட்தொண்டர் nanmani ஐயா அவர்கள் அவர்களுடைய பார்வையில புத்தகமா வெளியிட்டிருக்காரு. இப்ப அதுல இருந்து ஒரு அரிய தலைப்பு இன்றைக்கு எனக்கு தரப்பட்டிருக்கிறது. இது மிகவும் அரிய தலைப்பு, நம்ம ரசிக்க வேண்டிய தலைப்பு அப்படின்னு இதை சொல்லலாம். அதாவது மனித மனதின் ரசிக்கும் தன்மை அப்படின்னு இந்த தலைப்பு. இறைநிலையே பஞ்ச தன்மாத்திரங்களா ஆகி அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனம் இத மாதிரி மாறி இதை நாம் அறிந்து மேலும் ஆறாவது அறிவாகிய பகுத்தறிவு மூலம் தன்னை உணர்ந்து இறைநிலையை அடைதலே மனிதனின் நோக்கம். இதுக்காக தான் நாம இந்த பிறவிக்கு வந்திருக்கோம். நம்மையே நாம் அறிதல் மூலம் நாமே இறைநிலை, அதாவது இறைநிலையின் பகுதியே நாம் என்பது தெளிவாகிறது. அதாவது பிண்டத்தில் அண்டத்தில் உள்ளதுதான் இந்த பிண்டத்தில் உள்ளது, அண்டத்தின் ஓர் பகுதி இந்த பிண்டம் என்பதை நாம் அறிந்து கொள்கிறோம். இதனை நாம ஒரு முழுவட்ட செயல் அப்படின்னே சொல்லலாம். இறைநிலையே தன்மாற்றம் அடைந்திருக்குது. மீண்டும் அந்த பேரறிவுடன் இந்த சிற்றறிவானது இணையணும். இதுதான் நோக்கமே. அதாவது ஒன்றி கலக்கணும். இதுக்காக தான் இந்த மாற்றம், இந்த முயற்சியானது நடந்து கொண்டிருக்கிறது. இறைநிலை தன்னைத்தானே ரசிப்பதற்காக இந்த தன்மாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்வாங்க. தன்னைத்தானே ரசிக்கணும். ஏன் நம்ம இறைநிலையில இருந்து வந்தோம், மறுபடியும் போய் இறைநிலையை அடைய போறோம். அப்ப இடையில எத்தனை இன்னல்களை நம்ம சந்திக்கிறோம் அப்படின்னு நம்ம கேட்கலாம் இல்லைங்களா? அப்ப இறைநிலை தன்னைத்தானே ரசிப்பதற்காக இத்தனை தன்மாற்றங்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அப்ப நம்மளுடைய மனது எங்க இருக்கணும் அப்படின்னா, நான் தான் இறைநிலை அப்படின்னு அந்த தொடர்புல இருந்தோம் அப்படின்னா, நம்ம சொல்றோம் இல்லைங்களா, இத்தனை இன்னல்கள், இத்தனை பிறவிகள் கடந்து வந்து இத்தனை இன்னல்களை நாம் அனுபவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. எங்க நாம உணர்றோமோ அங்க அந்த வட்டம் இப்போ முழுமை அடைஞ்சிரும். இப்ப நம்ம மனித பிறவியில இருக்கிறோம், நம்ம ஒரு முக்காவட்டத்துல இருக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கலாமா? ஏன்னா மனித பிறவியில வரும்போதுதான் அந்த இறைநிலையை நாம் அறியும் வாய்ப்பு நமக்கு கிட்டுகிறது.
இப்ப அந்த 5 அறிவு வரையிலான உயிர்களுக்கு அந்த 5இல் அளவு முறை அந்த அறிவாகிய தெய்வம் தனது கட்டுக்குள் அந்த விலங்கினங்களை, விலங்கு என்றால் கட்டு, பிணைத்தல், இணைத்தல் அப்படின்னு சொல்லலாம். அந்த 5 அறிவு வரையிலாக தன்னுடைய கட்டுக்குள் வைத்திருக்கிறது. ஆனா நமக்கு மட்டும் பாருங்க, முழு சுதந்திரத்தையும் கொடுத்து அந்த விலங்குகளிலிருந்து நம்முடைய முதுகுத்தண்டை நேராக நிமிர்த்தி வைத்து என்னை பார், என்னை ரசி, நீதான் நான் என்று நம்மிடம் உணர்த்துகிறது இறைநிலை. ஆனா இது நம்ம உணர்றதுக்கு வாய்ப்பை மட்டும்தான் இறைநிலை தருதோ தவிர நமக்கு நம்முடைய முயற்சியால் மட்டுமே நாம் இறைநிலையை அடைய முடியும். அது என்னங்க, ஐந்தறிவு ஜீவன் வரைக்கும் உதவி பண்ற அந்த இறைநிலை நமக்கு உதவி பண்ணக்கூடாதா? கேட்கலாம் இல்லைங்களா? ஐந்தறிவு வரைக்கும் அந்த அறிவாகிய தெய்வமே தன்னுடைய கட்டுக்குள்ள வச்சுட்டு இருக்குது, நம்மளையும் அதனுடைய கட்டுக்குள்ள வச்சுட்டு இருந்தது அப்படின்னா நமக்கு இந்த எண்ணெல்லாம் வராது இல்லைங்களா? இந்த பிணக்கெல்லாம் வராது இல்லைங்களா? நம்ம நினைக்கலாம் இல்லைங்களா? இல்ல, உனக்கு நான் ஆறாவது அறிவுன்னு ஒரு போனஸ் ஒண்ணு கொடுக்குறேன், அந்த ஆறாவது அறிவை நீ வச்சுக்கோ, வச்சு அதன் மூலமா அந்த ஆறாவது அறிவு மூலமா என்னை நீ உணர் அப்படின்னு இறைநிலை ஒரு முழு சுதந்திரத்தை நமக்கு தந்து தன்னைத்தானே உணர வாய்ப்பளித்திருக்கிறது. அப்ப நாமெல்லாம் பாக்கியசாலிகள் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? இன்னும் ஒரு படி மேல நிமிர்ந்து கூட சொல்லலாம், இறைநிலைக்கே கிடைக்காத வாய்ப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது. மாணிக்க வாசகர் பெருமான் சிவபுராணத்துல சொல்வாரு, புல்லாகி பூவாகி புழுவாகி மரமாகி பேயாகி தேவராய் கணங்களாய் அசுரராய் மனிதராய் எல்லா பிறப்பும் பிறந்தழைத்தேன் எம்பெருமான் அப்படின்னு சொல்வாரு. அப்ப ஏன் பிறந்து இளைத்தேன்? நான் என்பது இறைநிலை. ஒவ்வொரு பிறவிகளும் கடக்கும் போது இதுதான் என்னுடைய நோக்கம், நான் இறைநிலை என்பதை நான் மறந்து விட்டேன். நான் மறந்து விடும்போது நான் இளைத்து விட்டேன். அதாவது என்னுடைய குணங்கள் கரைந்து கொண்டிருக்கிறது, என்னுடைய குணங்கள் கரைந்து கொண்டிருக்கிறது. என்னுடைய குணங்களில் கரைதல் வர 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 இளைத்தல், அந்த இளைத்தலானது நடந்து கொண்டே வருகிறது. இப்ப நம்ம எங்க விழிப்பு நிலைக்கு வந்துட்டோம்? மனிதனாக பிறந்தோம். ஆறாவது அறிவு நமக்கு தரப்பட்டிருக்கிறது. இப்ப நாம இறைநிலையை உணர முடியும். அப்படி அந்த இறைநிலையை நாம உணரும் போதுதான் நாம இறைவனோடு கலக்க முடியும். அப்ப இறைநிலைக்கே கிட்டாத ஒரு வாய்ப்பு மனிதனுக்கு கிட்டி இருக்கிறது அப்படின்னும் போது நாம எவ்வளவு பாக்கியசாலிகள், எவ்வளவு அதிர்ஷ்டசாலிகள் என்பதை நாம அறிந்து நாம இதை வியப்புல மகிழ்ச்சியில இருக்கணும்.
இப்ப நமக்குள்ள ஒரு கருமையம் ஒண்ணு இருக்குது. நாம செய்யறது எல்லாமே அந்த கருமையத்துல பதிவாகி போச்சு, பதிவாயினே இருக்குது. விலங்கின பதிவுகள் எத்தனை தொடர்களை நம்ம பிறவி தொடர்களை கலந்து வந்திருக்கிறோமோ அதெல்லாமும் அந்த கருமையத்துல பதிவாகி இருக்குது. நம்ம எண்ணத்துல வந்து அந்த எழுச்சிகள் வந்து கொண்டே இருக்கிறது. மனவளக்கலையில இருக்கிறவங்களுக்கு தெரியும், புதியவர்கள் யாராவது இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்காக இதை நான் சொல்றேன். இப்ப அந்த எண்ணம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஃபைலா நமக்கு வந்து கொண்டே இருக்கிறது. நாம வந்து ஒருத்தர் ஒரு பொருளை வாங்குறாரு, ஒரு கார் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒருத்தர் ஒரு கார் வாங்குறாரு, நம்ம கிட்ட சொல்றாரு, இந்த காரை நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி நம்முடைய நண்பர் ஒருத்தர் அந்த கார், அதே கார் வாங்கியிருக்காரு. உடனே நம்ம நினைவுக்குள்ள அந்த ஃபைலானதை திறக்கும். ஆமா, 20 வருஷத்துக்கு முன்னாடி எனது நண்பர் இதே கார் வாங்கினாரு, இந்த கலரு, இந்த ஷோரூம்ல வாங்கினாரு, அது இந்த விலை. இப்ப அந்த ரிலேட்டடா அந்த ஃபைல் ஓபன் ஆயிடுச்சா? அப்போ பாருங்க, அந்த கருமையத்துல எவ்வளவு ஒரு துல்லியமா பதிவாயிருக்குது. நமக்கு ஒரு நிகழ்ச்சி நடக்கும்போது அது தொடர்புடைய நிகழ்ச்சிகள்லாம் நினைவுக்கு வரும். இப்ப நமக்கு தெரியுதா? அப்ப அந்த எண்ணங்கள் வந்து எவ்வளவு துல்லியமாக பதிவாயிருக்கிறது. அது வந்து நமக்கு மாறுறதும் இல்லை, மறக்கிறதும் இல்லை. அப்ப நம்ம அந்த எண்ணத்துல விழிப்பா இருக்கணும். எண்ணம் தானே, ஏதாவது நினைக்கலாம், இது யாருக்கு தெரிய போகுது? இல்ல, எல்லாருக்குமே தெரியும். யாருக்கும் தெரியவே வேண்டாம். நம்முடைய கருமையத்தில் பதிவாகி விட்டது. அந்த பதிவான எண்ணங்கள் அனைத்தும் செயலாக வரும். நல்ல எண்ணங்கள் நல்ல செயல்களாகவும், தீய எண்ணங்கள் தீய செயல்களாகவும் செயலுக்கு கண்டிப்பாக வரும். நம்மால் அதை நிவர்த்தி செய்ய முடியவில்லை என்றால் நம்முடைய கருத்தொடருக்கு அந்த எண்ணமானது போய் சேரும். சொத்தை மட்டும் பிரிச்சு கொடுக்கல, கருமையத்துல இருக்கிற இதையும் நாம பிரிச்சு கொடுக்குறோம், நம்முடைய குழந்தைகளுக்கு கொடுக்குறோம். அப்ப நாம எங்க வச்சுக்கணும்? எண்ணத்துல வச்சுக்கணும். எண்ணத்தை, அந்த எண்ணத்தை நினைக்கும் போதே இந்த எண்ணம் நமக்கு வேண்டாம், வேண்டாம்னு சொன்னா மறுபடியும் வரும். அப்ப வேண்டாம்னு சொல்லக்கூடாது, அதுக்கு மாற்று எண்ணத்தை போட்டு நாம அதை மாத்தணும். அப்போ இப்போ இந்த எண்ணத்தின் ரசிக்கும் தன்மை அப்படின்னு, மனித மனதின் ரசிக்கும் தன்மை அப்படின்னா என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாம இப்போ ஒரு பொருளை பாக்குறோம், அது வந்து உடல் தேவையா மன தேவையா? உடல் தேவை பசி. பசி அப்படின்னு வந்த உடனே நம்ம மூக்கு சொல்லுது இட்லி சாம்பார் ரெடியா இருக்குது. நாக்கு சொல்லுது இது வந்து இந்த சுவையில இருக்கும். காது சொல்லுது நம்மள சாப்பிட கூப்பிடுறாங்க.
இப்போ எல்லா உறுப்புகளும் இப்ப வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து உடல் தேவை. இந்த உடல் தேவை முடிஞ்ச உடனே இதை வந்து மனதின் தேவைய மாத்திடணும். இப்ப இதுல ஐந்தில் அளவு முறையோட இருக்கணும். உணவுல உறக்கம், உழைப்பு, உடலுறவு, எண்ணம், இந்த ஐந்தில் அளவு முறை மீறாமல் நாம் நம்மை காத்து கொள்ள வேண்டும். அதுக்கடுத்து மனதின் தேவை. இந்த மனதின் தேவையில தான் இந்த ரசிக்கும் தன்மை அப்படின்றதை எப்படி குறிப்பா சொல்றாரு, சிறப்பா சொல்றாரு maharishi ஐயா அவர்கள், அருட்தொண்டர் nanmani ஐயா அவர்கள். அந்த கருத்தை விளக்கும் போது சொல்றாங்க, இப்ப நீங்க ஒரு ஏதோ ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டுக்கு நம்ம போறோம், அதாவது குற்றால அருவியை போய் பார்க்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த குற்றால அருவியை பார்க்கும்போது அந்த அருவியை வந்து பார்த்து ரசிக்கிறோம், மனசு வந்து ரொம்ப சந்தோஷப்படுது. இயற்கையை ரசிக்கும் போதெல்லாம் இறைவனே தன்மாற்றம் அடைந்து வந்திருக்கிறான். அதை நினைக்கும் போதெல்லாம் வந்து மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் வருது. அதை பார்க்கும்போது மனதானது இது வந்து மனதின் தேவை, ரசிப்பதோடு நிறுத்தி கொள்கிறோம். அங்கிருந்து நம்ம இறங்கி வரோம். வரும்போது ஐயா சொல்ற உதாரணத்தையே நான் சொல்றேன். ஒரு துணி கடையை பாக்குறோம், வழி எங்களும் துணி கடை இருக்குது, பொம்மை கடை இருக்குது, என்னென்னவோ கடையெல்லாம் இருக்குது, நம்ம பாக்குறோம். அப்படி பார்க்கும்போது ரசிக்கிறதோட நம்ம நிறுத்திட்டோம் அப்படின்னா இது வந்து மனதின் தேவை. இதனால எந்த பாதகமும் இல்லை. மனதுக்கு இவ்வளவுதான் அப்படின்னு எண்ணெல்லாம் எல்லையெல்லாம் கிடையாது. எல்லை இல்லாம இப்ப நம்ம தவத்துல மிதந்தோம் இல்லைங்களா, எது வரைக்கும் அந்த எல்லை இல்லாம நம்ம மிதந்திருக்கிறோம் பாருங்க, சக்தி களம் வரைக்கும், அதை தாண்டி சிவகலம் வரை, அது வரைக்கும் எல்லை இல்லாம நம்ம ரசிக்கலாம். அப்படி எல்லை இல்லாம ரசிக்கும் போது எந்த பாதகமும் இல்லை. அதுக்கு சிறப்பா ஒரு வார்த்தையை சொல்றாங்க, எதிர்பார்ப்புகளற்ற எண்ணத்தினால் எந்த தீங்கும் இல்லை. இது பொருள்களுக்கு மட்டும் அல்ல, உறவுகளுக்கும் கூட. நம்ம வீட்டுல இருக்கிற உறவுகளுக்கே அப்ளை பண்ணுங்க. எதிர்பார்ப்பு இல்லை உங்களுக்கு, உங்களுடைய தேவைகளை வந்து குறைச்சுக்கோங்க. இந்த ஐந்தில் அளவு முறை மீறாமல் இருங்க. அப்ப வந்து அது ரசிப்போட பாருங்க. அந்த உறவுகளுக்குள்ள எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம நீங்க பார்க்கும்போது அப்போ எந்த தொல்லையும் நமக்கு வரவே வராது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சித்தன் மெய்வருத்த கூலி தரும் அப்படின்னு திருவள்ளுவர் ஐயா சொல்றாங்க. அப்ப தெய்வத்தாலே ஆகாது அப்படின்னு அவர் சொல்றாரா அப்படின்னா, இப்ப நாம இந்த இறைநிலையை உணரும் முயற்சி தான். தெய்வத்தால முடியாது, ஆனா நம்மால முடியும். ஏன் அந்த தெய்வம் இறைநிலை வந்து நம்மை விட்டு விலகி நிக்குது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம கண்ணுக்குள்ள ஒளி இருக்குது, அந்த கண்ணுக்குள்ள இருக்கிற ஒளியை நம்மால உணர முடியல. ஆனா தலைக்கு மேல ஒரு லைட் இருக்குது, அந்த லைட்டை நம்மால அண்ணாந்து பார்க்க முடியலைங்களா? இது ஒரு எளிய உதாரணம், அண்ணாந்து பார்க்க முடியலைங்களா? அதே மாதிரிதான் இறைநிலை நம்மை விட்டு நமக்கு சுதந்திரத்தை தந்து, ஆறு அறிவை தந்து, எல்லாவற்றையும் தந்த இறைநிலையை நாம் உணர வேண்டுமானால் நம்மை விட்டு விலகி நிற்கிறது. ஒரு காப்பு பெட்டகத்தை நமக்கு கொடுத்திருக்கிறது. இந்தாங்க உங்ககிட்ட ஒரு கொடுத்துட்டேன், ஒரு ரெக்கார்டர் ஒண்ணு கொடுத்தாச்சு, நீங்க என்னென்னலாம் நினைக்கிறீங்களோ அதுக்கெல்லாம் நீங்களே தான் பொறுப்பு. நல்லதை நினைச்சீங்கன்னா நல்லது உங்களுக்கு வரப்போகுது. நீங்க நல்லதை நினைக்கல அப்படின்னா அதுக்கான பலனை நீங்க தான் அனுபவிக்க போறீங்க. என்னால எதுவும் செய்ய முடியாது. அப்ப நாம எப்படி இருக்கணும் அப்படின்னு நீங்க ஐயா சொல்றாங்க அப்படின்னா, எதிர்பார்ப்பு இல்லாத அன்பு. அப்ப அந்த அன்பை வந்து பாசமாக மாற்றக்கூடாது. அன்பு அப்படின்ற போது எப்படி இருக்கணும்? அதுக்கு பால் உணர்ச்சி கிடையாது, எந்த எதிர்பார்ப்பும் இல்லை. நம்ம தவத்துல விரிந்து நிற்பது போல ஒரு சாட்சி பூதமாக நாம் நிற்கும் போது இந்த மனதானது அனைத்தையும் கண்டு ரசிக்கிறது. எதுவும் எனதில்லை அப்படின்னு சொல்லும் போது இந்த மனதானது அத்தனையும் கண்டு ரசிக்கிறது. இந்த அன்பு மலர்ந்த மனிதன் இயற்கையின் ரகசியத்தை வந்து வியந்து பார்ப்பான். நானே பிரம்மம், என்னை சுற்றி இருக்கிறது அனைத்தும் பிரம்மம். அந்த அறிவே தெய்வமாகி அதுவே நாமாகி நிற்கும் நிலையில் நாம எப்படி இருப்போம்? ரொம்ப ரொம்ப தூய்மையா மனசு வந்து ரொம்ப சந்தோஷமா இருப்போம். இப்ப இந்த விலங்குகளை பாருங்க, உணவுல எங்கேயாவது எல்லை மீறுதா? அதுக்கு பசி முடிஞ்ச உடனே இல்ல நல்லா இருக்குது கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்கலாமே, சாப்பிடாது. உறக்கம் நாம எப்படி எடுத்துக்கிறோம்? தூங்குற வரைக்கும் தூங்குறோம், அதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் அப்படியே சோம்பல் இருக்கோம் இல்லைங்களா? அந்த உறக்கத்திலையும் எல்லை மீறுவது கிடையாது. உழைப்பு, இன்னும் கொஞ்ச நேரம் சேர்த்து உழைக்கலாம். இந்த உடலை வருத்தி அதுவும் இந்த ஐந்தறிவு வரை இல்லை. அதே மாதிரி பால் உணர்வு, எண்ணம், இந்த ஐந்தில் அளவு முறையை காத்து எதிர்பார்ப்பு இல்லாத ஒரு அன்பை நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். திருமூலர் சொல்றாரு, தன்னை அறியும் அறிவை அறியாமல், தன்னை அறியும் அறிவை அறியாமல் தானே கெடுகின்றான். தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் தன்னையே அர்ச்சிக்க தானே இருந்தானே. எவ்வளவு அழகா சொல்லியிருக்கார் பாருங்க. தன்னையே அர்ச்சிக்க தானே இருந்தானே. நம்மை நாமே கண்டுபிடிச்சிட்டோம், நானே இறைநிலை அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்றாரு திருமூலர் ஐயா அவர்கள். maharishi ஐயா அவர்கள் சொல்றாரு ஒரு கவியில, உணவு, உறக்கம், பால் உணர்வு, எண்ணம், உழைப்பு, உடல், உயிர், சீவகாந்தம், கருமையம், மூளை, உள்ளம், மனம், புலன், 8 பரிணாமம் சீவன். இந்த சீவனுக்கு எத்தனை பரிணாமம் சொல்றாங்க? உணவு, உறக்கம், பாலுணர்வு, எண்ணம், உழைப்பு, உடல், உயிர், சீவகாந்தம், கருமையம், மூளை, உள்ளம், மனம், புலன், 8 பரிணாமம் சீவன். கடல், நிலம், ஆகாயம், இந்த மூன்றுத்துல வாழற மூன்றிலும் வாழ் உயிர்கட்கு கணக்கெடுத்த 8இல் ஒன்று இயங்கவில்லை என்றால் விடல் வேண்டும் ஜீவன் என்ற பெயரை, பின் அதற்கு வேறு பெயர் சடப்பொருள் என்று உரைத்திடுதல் நீதி.
மடல் விரித்த பூவெனவே மலர்ந்த மதிகொண்டு மண்ணுலகில் வாழ்வோர்கள் மயக்கம் நீங்கி வாழ்க. ரொம்ப அருமையான வரிய பாருங்க. மடல் விரித்த பூவெனவே, அந்த பூ மலர்ந்து இருக்குது, எவ்வளவு ஒரு மகிழ்ச்சியோட மலர்ந்து எல்லாத்தையும் பாக்குது பாருங்க. அத மாதிரி மடல் விரித்த பூவெனவே மலர்ந்த மதி கொண்டு இறைநிலையை காணவே நான் வந்திருக்கிறேன், நானே இறைநிலை என்பதை உணர்ந்து கொண்டேன், எனக்குள் எந்த எதிர்பார்ப்பும் இல்லை என்ற மலர்ந்த மதி கொண்டு மண்ணுலகில் வாழ்வோர்கள் மயக்கம் நீங்கி வாழ்க அப்படின்னு maharishi சொல்றாங்க. இதையே இன்னொரு கவியில சொல்றாங்க. இறைநிலையோடு எண்ணத்தை கலக்க விட்டு ஏற்படும் ஓர் அமைதியிலே விழிப்பாய் நிற்க நிறைநிலையே தானாக உணர்வதாகும். நித்தம் நித்தம் உயிர் உடலில் இயங்கும் மட்டும் உறைந்து உறைந்து இந்நிலையில் பழகிக்கொள்ள உலக இன்பங்களிலே அளவு கிட்டும். கரை நீங்கி அறிவு மெய்ப்பொருளாய் நிற்கும். கரைந்து போம் தன்முனைப்பு, கரைந்து போம் தன்முனைப்பு, காணும் தெளிவு அப்படின்னு சொல்றாங்க ஐயா. அப்போ நாம எப்படி பழகிக்கணும்? இந்த மனதின் ரசிக்கும் தன்மையை எப்படி பழகிக்கணும்? ஐந்தில் அளவு முறையோட. மறுபடியும் சொல்றேன், உணவு, உறக்கம், பாலுணர்வு, எண்ணம், உழைப்பு, இந்த ஐந்தில் அளவு முறையோடு, எதிலும் எதிர்பார்ப்பு இன்றி அன்போடு. இதுல அன்புன்றது வேற, பாசம்ன்றது வேற. பாசம் வந்து எதிர்பார்ப்போடு தொடர்புடையது, அன்பு வந்து எதிர்பார்ப்போடு தொடர்புடையதல்ல. இறைவன் அன்பு மயமானவன். அப்போ அந்த அன்போட கருணையோட அந்த அன்பு வரும்போது தானாகவே நான் தான் பிரம்மம், என் எதிரில் இருக்கும் நீயும் பிரம்மம் என்று உணரும் போது தானாகவே அந்த பொறுமை வரும். maharishi அவங்க சொல்லும் போது சொல்வாங்க, பொறுமைக்கு எல்லை கட்டியவன் கயவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்ப நானு ஒரு 5-10 வயசு வரைக்கும் பெண்ணாதாங்க இருந்தேன், அதுக்கு மேல அப்படி இல்லை. நான் 20 வயசு வரைக்கும் ஆணாதாக இருந்தேன், அதுக்கப்புறம் அப்படி இல்லை. நான் பொறுத்து பொறுத்து பார்த்தேன், அப்புறம் அப்படி இல்லை. சொல்லுவோமா? இந்த உதாரணம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் மிகைப்படுத்தலா இருக்கலாம், ஆனா அப்படித்தான். நான் பெண் எப்பவும் பெண் தான், ஆண் எப்பவும் ஆண் தான். அது எப்படி அப்படியோ மாறாமல் அப்படியே அதே போன்றுதான் பொறுமை என்பது. நான் இறைநிலையின் ஒரு பகுதி.
அப்போ அந்த பொறுமைக்கு எல்லை கட்டிக்காதீங்க. இது வரைக்கும் நான் இப்படிதான். அப்ப அந்த எல்லை எப்ப வருது? எதிர்பார்ப்பு வரும்போது அந்த எல்லை வருது. உடலுக்குள்ள அது முடங்குது. அப்ப விரிந்து நிற்கும் போது, மனித மனம் விரிந்து நிற்கும் போது அந்த ரசிக்கும் தன்மையினுடைய எண்ண அலையானது விரிவடைகிறது. இந்த பிரபஞ்சம் அளவுக்கு விரிவடைகிறது. அப்ப அங்க அன்பு மட்டுமே மிஞ்சுகிறது. பால் கிடையாது. நான் ஆண், நீ பெண் இல்லை, ஆத்மா. அப்போ உடல் உணர்வு இல்லை, உடல் உணர்வு இல்லாத ஒரு அன்பு, எதிர்பார்க்காத ஒரு அன்பு. அப்போ இந்த ரசிக்கும் தன்மை எதனுடைய ரசிக்கும் தன்மையா இருக்கும்? அந்த பூவோடு ஒப்பிடுறோம் பாருங்க, அந்த பூ மாதிரி, தாவரங்கள் மாதிரி. நான் வச்ச செடி, என் வீட்டு மரம், நீங்க வந்து பூ பறிக்கிறீங்க, மாம்பழம் பறிக்கிறீங்க, அந்த செடி சொல்லுமா, மரம் சொல்லுமா, வேண்டாம் வேண்டாம் தொடாத சொல்லுமா? இல்ல. போட்டி இல்லை, பொறாமை இல்லை. நாம பாக்குற பொருள் எல்லாம் ரசிக்கிறோம். ஒரு ஜவுளி கடையில ஒரு துணியை பாக்குறோம், ட்ரெஸ்ஸை பாக்குறோம், இல்ல ஒரு பொருள் பாக்குறோம், ரொம்ப அழகா இருக்குது. அந்த பொருள் வந்து நம்ம வீட்டுக்கு தேவை இல்லை, நம்ம ஏற்கனவே அந்த பொருள் இருக்குது, இல்லைன்னா அந்த பொருளோட உபயோகம் நமக்கு இல்லை. ஆனா நம்ம பார்த்த உடனே என்ன நினைக்கிறோம்? நம்ம உடல்ல நம்ம எண்ணத்துல கருமையத்துல இருக்கிற ஒரு ஃபைல் ஓபன் ஆகுது. ஓ, அவங்க வீட்டுல இதே மாதிரி வச்சிருந்தாங்களே, நம்மால இதை வாங்க முடியலையே அப்படின்னு நாம நினைக்கிறோம். நினைக்கும் போது என்ன வருது? நம்முடைய பொருளாதாரம் இப்ப இதுக்கு இடம் கொடுக்கலையே, கோபம் வருது, வெறுப்பு வருது, பொறாமை வருது, போட்டி வருது, ஆதங்கம் வருது, இத்தனையும் வருதா? இப்ப இப்படி இல்லாம அந்த பொருளை பார்த்த உடனே மனசுக்குள்ள ரொம்ப அழகா இருக்குதே அப்படின்னு ரசிச்சிட்டோம், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம நாம அதை ரசிச்சோம் அப்படின்னா இத்தனை இன்னல்கள் நமக்கு இல்லை. இப்படி நம்ம மறுபடியும் மறுபடியும், அதாவது உடலில் உயிர் உள்ள மட்டும், நித்தம் நித்தம் உயிர் உடலில் இயங்கும் மட்டும் உறைந்து உறைந்து இந்நிலையில் பழகி கொள்ள, தினமும் தினமும் மறுபடியும் இத்தனை வருஷங்களா நம்ம பழக்க பதிவுகள் இருக்குது இல்லைங்களா, அந்த பழக்க பதிவுகள் நம்ம முயற்சியினால மறுபடியும் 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 மாத்தணும். இல்ல எனக்கு இது உடலின் தேவை இல்லை, எனக்கு மனதின் தேவை. அப்ப மனதின் தேவைன்னா ரசித்தல் மட்டுமே. அந்த ரசித்தலானது அன்போடு தொடர்புடையது. அந்த அன்பு என்பது எதிர்பார்ப்பு இல்லாதது. அந்த எதிர்பார்ப்பு இல்லாத தன்மை இறைநிலையோடு தொடர்புடையது. இப்படி நம்ம ஒவ்வொரு பொருளையும் பார்க்க பார்க்க நம்ம உள்ளத்துல எப்படி வரும்? உலக இன்பங்களிலே அளவு கிட்டும், கரை நீங்கி அறிவு மெய்ப்பொருளாய் நிற்கும், கரைந்து போம் தன்முனைப்பு.
கரைந்து போம் தன்முனைப்பு, காணும் தெளிவு. இதுதான் மனித மனதின் ரசிக்கும் தன்மையாக இருக்கணும். இப்படி நாம் தினம் தினம் பழகிக் கொள்வோம். இதற்கு நாம் என்ன பண்ணணும்? maharishi ஐயாவுடைய thavam தத்துவ விளக்கங்களை தினம் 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 படிக்கணும், கேட்கணும், ஆழ்ந்து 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 சிந்திக்கணும், நிறைய கேட்கணும், நிறைய படிக்கணும், நாம thavam பண்ணணும், தற்சோதனை பண்ணணும். இப்படி பண்ண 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 கரைந்து ஓம் தன்முனைப்பு, காணும் தெளிவு, மடல் விரிந்த பூவெனவே நம்ம உள்ளம் எப்போதும் விரிந்து நின்று எதிர்பார்ப்புகள் அற்று அன்புமயமாகி அதுவே தெய்வமாகி அந்த தெய்வமே நான் என்ற இறைநிலையோடு கலந்து நிற்போம். இந்த ரசிக்கும் தன்மையானது நமக்கு எப்போதும் மகிழ்வை தரும். நம்மை சுற்றி இருப்பவர்கள் அனைவருக்கும் மகிழ்வை தரும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இதுவரை இந்த இணைப்பில் இணைந்திட்ட அத்துணை அருட்தொண்டர்களையும் வணங்கி மகிழ்கின்றோம். வாழ்க வளமுடன்.